அது இவங்களுடைய தமிழ் எல்லாம் என்ன?
இல்ல, ஆங்கிலம் தெரிஞ்சா தானே வந்து அகிலமெல்லாம் போகலாம்னு பெரியார் சொல்றாரு.
இவங்க பெரியார்
ஸ்டாலின் போட்டோ பெருசா இருக்கு, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி போட்டோ பெருசா இருக்கு, உதயநிதி போட்டோ இருக்கு. யாருக்கு பிறந்த நாளோ அவரோட போட்டோவும் இல்ல, அவரை பத்தி பேசவும் இல்ல. பேருக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு, அந்த பகுதி மக்களை முட்டாளாக்குறதுக்கு அரசு விழாவுன்னு அறிவிச்சுட்டாங்களே ஒழிய, இதுவரை ராஜேந்திர சோழனுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை திமுக அரசாங்கம் செய்யவில்லை.
இல்ல, கோயிலுக்குள்ள கூட்டு போனது பெரியார் தானே.
ஏன் இதுக்கு முன்னாடி
ஐயர் மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறப்ப தாழ்த்தப்பட்டவன் கோயில் கூட்டு போனது பெரியார் தானே.
கோயிலுக்கு என்ன மாணவன் மட்டும் பணத்தாசை பிடிச்ச மிருகமா மாத்துறதுதான் இதனோட பிளான். அப்ப உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக நீங்க மாணவர்களை வந்து இப்படி தப்பா தானே பயன்படுத்துறீங்க. அவன் சமூக நீதினா பெரியார் அப்படின்னு தான் அவன் நினைக்கணும், அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க.
இந்தியாவில இருக்க ஒருத்தனுக்கு ஒரு குண்டூசி கூட தயாரிக்க தெரியாது. அதனால இந்தியா முழுக்க சுதந்திரம் கொடுத்தா கூட நீங்க லண்டன்ல இருந்துகிட்டே தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்லி வெள்ளக்காரன்ட்ட வந்து கெஞ்சினவர் ஈவே ராமசாமி. அவருக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் துளி அளவு சம்பந்தமே கிடையாது.
தமிழை போற்றி. செப்டம்பர் 17ஆம் தேதி சமூக நீதி நாள், பெரியாரோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகங்கள்லையும் கல்லூரிகளிலையும் சிறப்பு கட்டுரை போட்டி நடத்துறாங்க. சமூக நீதி கண்காணிப்பு குழு தமிழ்நாடு அரசு அங்கீகரிச்சு நடத்துறாங்க. இதை பத்தி வந்து இந்து இளைஞர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகம் அவர்களும் இந்து முன்னணி கோட்ட செயலாளர் குணா அவர்களும் வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்
வணக்கம்.
சண்முகனே. இல்ல, இந்த பசங்க கல்லூரி மாணவர்கள் இதை படிச்சா திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுவாங்களா, திமுக தொண்டனா மாறிடுவாங்களா, பயப்படுறீங்களா நீங்க?
யாருகிட்டையுமே அது இல்லை. இன்றைய மாணவர்கள் மத்தியில திராவிடமே என்ன கேளுங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது. இன்றைய மாணவர்கள் மத்தியில திராவிடம் என்ன, சித்தாந்தம் என்ன, தந்தை பெரியார்னு சொல்றாங்களே அவர் யாரு, மணி அமைக்கும் தந்தை பெரியாருக்கு என்ன உறவு, இதெல்லாம் கேட்டா அவங்க மண்டை பிச்சுக்குவான். அவங்ககிட்ட போய் இந்த காலகட்டத்துல தோத்து போன, மக்களால் மறந்து போன ஒரு சித்தாந்தத்தை, சித்தாந்தத்தினுடைய தந்தையாக சொல்லப்படுகின்ற ஈவே ராமசாமியை படிச்சுட்டு வா, படிச்சுட்டு வந்து நீ இந்த அடுத்த மாசம் எண்டுக்குள்ள நீ வந்து ஒரு 1000 வார்த்தைகளுக்கு மிகாம நீ வந்துட்டு எழுதி வந்து போஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி நீ போஸ்ட் பண்ணி அதுல நான் தேர்ந்தெடுத்தோம்னா அதுல முதல் பரிசு லட்சம், ரெண்டாவது பரிசு 50,000, தேர்டு பிரைஸ் 25,000, ஃபோர்த் பிரைஸ் 10,000 அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறீங்களே, இது என்ன, இது ஒரு அபத்தம். இது எவ்வளவோ நிறைய விஷயங்கள் இருக்கு, அதில் நீங்க எடுங்க. இன்றைய உலக அளவில் தமிழகம் தலை சிறந்து நிற்கிறதா அப்படின்னு ஏதாவது ஒரு இது போடுங்க. இல்ல உலக அரங்கில் பாரத தேசம் தலை சிறந்து நிற்கிறதா, 77வது 78வது சுதந்திர தினம் கொண்டாடிக்கிறோம், அதை பத்தி ஏதாவது போடுங்க. நம்ம தேசத்துல எத்தனையோ பெரிய, நம்ம அப்துல் கலாம் ஐயா இருக்காரு, இது உலக அறிஞ்சவர், தேசத்தினுடைய அணு விஞ்ஞானி, தேசத்தினுடைய ஏவுகணையின் நாயகன். இன்றைய இளைஞர்கள் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக அவருடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் நான் கண்டுபிடிச்சேன், அதுதான் பெரிய கண்டுபிடிப்புன்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட ஏவுகணையின் நாயகன் இருக்காரு, அவரை பத்தி எழுத சொல்லுங்க. ஏன் இப்ப இருக்காரு, எத்தனையோ சயின்டிஸ்டுகள் இருக்காங்களே, அவங்கள பத்தி எழுத சொல்லுங்க. நிறைய வானசாஸ்திரங்கள் இருக்குது, எத்தனையோ இயல் இசை நாடகம் இருக்குது, அதை பத்தின விஷயங்களை எழுத சொல்றதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம ஈவே ராமசாமி கொண்டு வந்து அவரு சமூக நீதி காத்தவர், அப்படி ஒரு நாள்னு சொல்லி செயற்கையை உருவாக்கி, ஏன் எத்தனையோ ஆண்ட மன்னவர்கள் இருக்காங்க. இந்த 75 ஆண்டுகளா, இந்த 100 ஆண்டுகால இந்த சித்தாந்தம் தான் இந்த தமிழகத்தினுடைய அடையாளமா? அதுக்கு முன்னாடி யாருமே இல்லையா? ராஜேந்திர சோழன்ல இருந்து அவர் எவ்வளவு பெரிய கப்பற்படை வச்சிருந்தாரு, உலகத்துல பெரும் பகுதியை வென்றாரு, அவரை பத்தி எழுத சொல்லுங்களேன். ராஜராஜ சோழனை பத்தி எழுத சொல்லுங்களேன்.
குணா, நீங்க சொல்லுங்க. சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டிருக்காரு, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்காரு. அவர் பேர்ல வந்து ஒரு அவரை படிச்சு பசங்க தெரிஞ்சுக்கிருவாங்க, தேசபக்தியா இருப்பாங்களே. இதை போய் தடுக்கிறீங்க இந்து முன்னணியில இருந்து.
இல்ல, யாரு சுதந்திரத்துக்காக போராட்டம் பண்ணாருன்னு சொல்றீங்க?
பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார் தான்.
பெரியார்னா ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி அவரை நான் தந்தை பெரியாருன்னு ஏத்துக்க முடியாது. எனக்கு எங்க அப்பா ராஜேந்திர இருக்காரு. ஈவே ராமசாமி சுதந்திரத்துக்காக போராட்டம் பண்ணாருன்னு வரலாறுல எங்கேயுமே கிடையாது. சுதந்திரம் தராதீங்கன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காரு ஈவே ராமசாமி. சுதந்திரம் இந்தியாவுக்கே கொடுங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்காதீங்க. ஆனா இந்தியாவுல இருக்க ஒருத்தனுக்கு ஒரு குண்டூசி கூட தயாரிக்க தெரியாது, அதனால இந்தியா முழுக்க சுதந்திரம் கொடுத்தா கூட நீங்க லண்டன்ல இருந்துகிட்டே தமிழ்நாட்டை ஆளுன்னு சொல்லி வெள்ளக்காரன்ட்ட வந்து கெஞ்சினவர் ஈவே ராமசாமி. அவருக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் துளி அளவு சம்பந்தமே கிடையாது. அதனால அவரை சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திரத்துக்காக போராடினாரு அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய தவறு.
இல்ல, அப்ப வந்து அது அது பொய் தகவலா கூட இருக்கலாம், நீங்க திட்டமிட்டு பரப்பலாம். இப்ப வந்து அந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது இல்லையே. இப்ப வந்து ஸ்டாலின் ஐயா கோட்டையில கொடியேத்த தானே செய்யறாரு, அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் தானே. அந்த மாதிரி இப்ப வந்து நாட்டை தவறா பேசுறது, கொடியை அவமதிக்கிறது நடக்கிறது இல்லையே.
இல்ல இப்ப கூடங்க 2 நாளைக்கு முன்னாடி சுதந்திர தினம் அன்னைக்கே அரியலூர்ல தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தவர் தேசிய கொடி எரியிற மாதிரி முகநூல்ல பதிவு பண்றார். சுதந்திர தின கருப்பு தினம் அப்படின்னு பதிவு பண்றார். தமிழ்நாட்டை பிரிக்கிற வகையில முகநூல்ல பதிவு பண்றார். ஆனா காவல்துறை அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேர்மையானவர், இந்த நாட்டை மதிக்கக்கூடியவரா இருந்திருந்தா இந்நேரம் அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணிருக்கணுமே, கைது பண்ணல.
கம்ப்ளைண்ட் படுத்த அந்த கம்ப்ளைண்ட் கூட எடுத்துக்கல. கேட்டா கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாட்டை இழிவுபடுத்தி ஒருத்தர் முகநூல்ல பதிவு பண்ணா அதோட கருத்து சுதந்திரம், அவர் கைது பண்ண முடியாதுன்னு சொல்லி இதே தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றாங்க.
இப்ப வந்து அவங்க செஞ்சுட்டு போட்டுமே, மாணவர்கள் வந்து கட்டுரையை வந்து எழுதி பழகுறது, படிக்கிறது, இதனால வந்து பெரியாரை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிருவாங்க. நாட்டுக்காக எவ்வளவு உழைச்சாரு, சமூக நீதி எப்படி காத்தாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிருவாங்களா? நல்லது தானே. இதை போய் எதிர்க்கிறீங்க.
சமூக நீதி அப்படின்னா பெரியார் ஈவே ராமசாமி அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுனுடைய நோக்கம்தான் இது. வேற என்ன எதிர்பார்க்க முடியும் உங்களை? உங்ககிட்ட திராவிட சித்தாந்தவாதி கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்கணும்? சமூக நீதினா ஈவே ராமசாமி தானா? வேற யாருமே சமூக நீதிக்காக குரல் கொடுக்கலையா? அப்போ மக்கள் மத்தியில, இன்றைய இளைஞர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில எந்த சித்தாந்தத்தை இவங்க விதைக்க நினைக்கிறாங்க? தோத்து போன, மக்களால் மறந்து போன ஒரு சித்தாந்தத்தை மாணவர்கள் மறுபடியும் அதை நினைவுபடுத்திக்கணும், மறுபடியும் மறுபடியும் அந்த நினைவில் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கருத்தரங்கு இப்படி எல்லாம் தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியா தான் இப்போ ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இந்த மாதிரி கட்டுரை போட்டி நடத்தணும். அது எந்த மாதிரி நடத்துறாங்க? ஒரு மாணவர்கள்கிட்ட ஆசை வார்த்தை காட்டுறது, ஆசைய நெஞ்சில விதைக்கிறது. என்ன மாணவர்கிட்ட, மாணவர் என்ன பணத்துக்கு என்ன ஆசைப்படுறவங்களா? பணத்துக்கு அடிமையா?
இல்ல பிரைஸ் கொடுக்கணும்ல, அதாவது இல்ல சார், 1,00,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
என்ன பிரைஸ்? என்ன கட்டுரை போட்டி நீங்க
1,00,000 ரூபா அவர் ஜெயிச்சா கல்லூரி கட்டணத்தை கட்டிடுவாரே அரசு, இல்ல செலவழிப்பாரு.
ஏன் எல்லா பள்ளிகள்லயும் முதல் மார்க் எடுக்கிறவங்களுக்கு 1,50,000 பரிசு கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கறது இல்ல? இப்ப பணத்து மேல ஆசை இருக்கக்கூடாதுங்கிறக்காக தானே மற்ற விஷயங்கள் ரேங்க் அடிப்படையில வர்றாங்க. ரேங்க்ல ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சர்டிபிகேட் வச்சு அவன் என்ன போறான்? ஏன் 1,00,000 ரூபாய் கொடுத்துட வேண்டியது எல்லா ஒவ்வொரு பள்ளிகள்லையும் யாரு முதல் மதிப்பெண் பெறாங்களோ அவங்களுக்கு வந்து 1,00,000 அறிவிச்சிடலாமே. ஏன் கோப்பை கொடுக்குறாங்க? இந்த இதுல ஓட்டப்பந்தயம் இது மாதிரியான போட்டிகள்ல கலந்துக்கிட்டா எதுக்கு கோப்பை கொடுக்குறாங்க? ஏன் பணம் கொடுக்கறது இல்லை? அவங்களுக்கு பணத்தை அறிவிச்சிடலாமே. அப்போ பணத்தாசை காட்டுறாங்க. ஒரு முதல் பரிசு 1,00,000, இரண்டாவது பரிசு 50,000, மூன்றாவது பரிசு 25,000, நான்காவது பரிசு 10,000. என்னங்க இது? மாணவர் என்ன வேற என்ன வேற எது யோசிக்க கூடாதா? இவங்க அடுத்து நீ மாணவர்களுக்கு வந்துட்டு நான் பணம் கொடுக்குறேன், என்ன மாணவர் வந்துட்டு பணத்தாசை பிடிச்ச மிருகமா மாத்துறதுதான் இதனோட பிளான். அப்ப உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக நீங்க மாணவர்களை வந்து இப்படி தப்பா தானே பயன்படுத்துறீங்க. அவன் சமூக நீதினா பெரியார் அப்படின்னு தான் அவன் நினைக்கணும், அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க. அதுக்காக அவன் மெனுக்கடனும் ஒரு 1000 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதணும், தமிழ்ல எழுதணும். என்ன ஒரு மோசமான சூழல் பாருங்க. கட்டுரை போட்டிக்கு வேற.
இல்ல நீங்க இப்படி பாக்காதீங்க. வந்து அவர் ஜாதியை ஒழிச்சிருக்காரு. இப்ப திருநெல்வேலியிலே வந்து ஜாதி சண்டையில ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் அருவாளை எடுத்து மத்த பையனை வெட்டுறியான், வேற ஜாதிக்கார பையனை. இப்படி இருக்கப்ப பெரியாரை படிச்சாங்கன்னா சாதி இல்லாம சமத்துவமா மாணவர்கள்லாம் பழகுவாங்களே, அதுக்காக கூட இது வாய்ப்பா இருக்கலாம்ல.
சரி, இவங்க சமூக நீதி சொல்றீங்க, ஜாதி ஒழிச்சிட்டாருங்கிறீங்க, அப்புறம் அவன் வெட்டிக்கிறான், அப்புறம் ஏன் அவன் வெட்டுறான் சொல்லு.
படிக்காம இருந்திருப்பாங்க பெரியாரை பத்தி, பெரியாரை பத்தி படிக்காம இருந்திருப்பாங்க.
பெரியார் பத்தி நீங்க சொல்றதுலயே கேள்வியிலேயே பதிலும் இருக்குது. அப்போ பெரியாரை பத்தி படிச்சுட்டா அருவாள் கீழே போட்டுருவான், இல்ல சமூக நீதி சமத்துவம் அப்படின்ட்டு எல்லாம் ஒண்ணு கூடிடுவான். இங்க இவங்க ஜாதியை வந்துட்டு பள்ளிகள்ல நுழைச்சதே இவங்க தானே. ஜாதியை பத்தி கேள்வி கேட்டு நீ இந்த ஜாதி உனக்கு வந்து இப்படி ஸ்காலர்ஷிப், நீ ஒரு ஜாதி அடையாளத்துல நீ இந்த ஜாதிக்காரன் உனக்கு வந்து இது நான் உனக்கு இதுல எல்லாம் இலவசம் தர்றேன், இது யாராவது மாணவன் கேட்டானா? ஒரு ஜாதி அடிப்படையில பிளவு ஏற்படுத்தி அதன் மூலமா மாணவர்களை பிரிச்சு அவனை வந்துட்டு தனியா நீ இந்த ஜாதி பத்தி பார்க்காத மாணவனை இந்த ஜாதின்னு அடையாளப்படுத்துறதே திராவிடம் தானே, அதனுடைய தந்தை பெரியார் தானே. அந்த அப்ப அதன் வழி தோன்றல்ல வந்தவங்க எங்க சமூக நீதி எங்க இருக்குது, எங்க ஜாதி ஒழிச்சாங்க? அது பேர் தலைப்பு வேற, ஜாதி ஒழிச்சாரு, சமூக நீதி காத்தாரு, பாலின சமத்துவத்தை விதைச்சாருன்னு அப்படி மூன்று தலைப்புகள்ல நீங்க மாணவர்கள் வேற கட்டுரை எழுத சொல்றீங்க. என்ன ஒரு கேவலம்!
சண்முகனை நீங்க சொல்லுங்க, இப்ப சாதி ஒழிச்சுட்டாரு, சமூக நீதியை எது பண்ணாரு அப்படிங்கறக்காக அவரோட வழித்தோன்றனால திமுகல ஆர்எஸ் உயர் பதவியில இருக்காரு, ஒரு நேர்மையா நடந்துக்கிறாரு. அதெல்லாம் உண்மைதானா? நம்ம கண்கூடா பாக்குறோம்ல.
அதான் நீங்க இவங்க பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் சமூக நீதிங்கிறது ஒண்ணு தமிழகத்துக்குள்ளேயே வந்துச்சு, ஏன் இந்த தேசத்துக்கே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி சமூக நீதினா என்னன்னே தெரியாது இந்த பாரத தேசத்துக்கு. அப்படித்தானே சொல்ல வர்றீங்க? இவங்க அப்படித்தானே சொல்ல வர்றாங்க.
இல்ல, கோயிலுக்குள்ள கூட்டு போனது பெரியார் தானே, ஐயர் மட்டும்தான் கோயிலுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறப்ப தாழ்த்தப்பட்டவன் கோயில் கூட்டு போனது பெரியார் தானே.
ஏன் இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு ராமானுஜர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் இவருக்கு அடுத்தது வந்தவரா? 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ராமானுஜர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனாரு. அப்ப அவரு சமூக நீதி காத்தவரை இன்னும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவர் பெரியார் வந்துட்டு சொல்லி கொடுத்தாரா ராமானுஜருக்கு? ஒண்ணு வேண்டாம். இப்போ இதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி அம்மா முதலமைச்சரா இருந்தாங்க. அவங்க என்ன பெரியாருடைய கொள்கையை சமூக நீதி காத்ததுனாலதான் அங்க வந்துட்டு அவங்க முதலமைச்சரா இருந்தாங்களா? என்ன ஒரு கேவலமா இருக்குது இவங்க சொல்ற விஷயம்.
இல்ல, தமிழ்நாட்டிலேயே முதலமைச்சர் ஆகலாம்ல.
பாபா சாஹிப் அம்பேத்கர் இருந்தாரு. அம்பேத்கர் என்ன இவருக்கு அடுத்து வந்தவரா? இவருடைய கொள்கையில பின்பற்றி தான் அவர் வந்துட்டு சட்டமேதையானாரா? இந்த நாட்டுக்கு சட்டத்தை சொல்லி தந்தாரா? இவங்க சொல்றது எல்லாமே யுனெஸ்கோல விருது வாங்கின கணக்கா தான் இருக்கும். எல்லாமே புழுகு மூட்டை கட்டுக்கதை. அதுக்கு ஒரு முகம் வேண்டும். அந்த முகம் யாருன்னா ஈவே ராமசாமி. அவர் வந்து இவங்க பெரியார் இருப்பாங்க, தந்தை பெரியார்னு கொண்டாடுவாங்க. இவங்க கொண்டாடுறதும் இல்லாம இன்றைய இளைஞர்கள் வந்து அவரை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த வேலை செய்யறாங்க. பொதுவா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி இந்த தீகா சிந்தனை உள்ளவங்க அதிகமா இந்த பள்ளி கல்லூரிகளுக்குள்ள உள்ள ஊடுருவுறாங்க. இதைத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வர்றோம். ஏன்னா இப்போ சுபவீர பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தீகா திராவிட சித்தாந்தவாதி, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர். அவரு தமிழ்நாடு பாடநூல் தயாரிப்பு பணியில அவர் குழுவுல இருக்கார், இடம்பெறார். இவர் இந்த மாதிரியான சித்தாந்தவாதிகள் அங்க வச்சு அங்கிருந்து என்ன சொல்லுவாங்க?
இல்ல, லியோனிய லியோனிலாம் பிசிக்ஸ் வாத்தியாரு, அவர் தானே பாடநூல் கழகத்துல போட்டிருக்காங்க.
பெரியார் தான் தந்தை. அது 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 இதனோட இந்த மாதிரி வர்றதனோட விளைவுகள் தான் இப்ப மாணவர் மத்தியில தொடர்ந்து இந்த மாதிரி கட்டுக்கதைகளை எல்லாம் கட்டுரையா பரப்பணும், விதிக்கணுங்கிற மாதிரியான சூழல் உருவாயிருக்கு. இந்த திமுக யாரை யாரையெல்லாம் முன்னிறுத்துது? பெரியாரை முன்னிறுத்துது, அண்ணாவை முன்னிறுத்துது, கருணாநிதியை முன்னிறுத்துது. அண்ணா நூற்றாண்டு விழா அப்படிங்கிற ஒரு இது விழாவை எடுத்து மாணவர்கள் மத்தியில இவங்களுடைய தவறான சித்தாந்தத்தை விதிக்கிறாங்க. இப்போ போன வருஷம் அண்ணா பிறந்த நாள்,
இல்ல இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா ஸ்டாலின் ஐயா அவர் சொல்ற, முதலமைச்சர் சொல்றாரு, கலைஞர் கருணாநிதிய உடன்பிறப்புகளை விட ஓவரா புகழ்ந்தது ராஜ்நாத் சிங்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன
அது அவங்க அரசியல், அது நாம் போக வேண்டாம். அது ராஜ்நாத் சிங் ஐயா அவர் என்ன இதுல சொன்னாங்களோ, அவங்க அரசியல், இவங்க ஒரு அரசியல் கட்சி, அவங்க ஒரு அரசியல் கட்சி, அது நம்ம அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கு, அது நம்ம அதுக்குள்ள போக வேண்டியது இல்லை. ஏன்னா அவரு இவங்களை அவங்க போல அவங்க இவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கலாம், ஏதாவது ஆதாயம் இருக்கலாம், அது நம்ம போக வேண்டியது இல்லை. நாம சொல்ல வர்றது, இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள் திட்டமிட்டு நடக்குது. போன வருஷம் செப்டம்பர் 14 அண்ணா பிறந்த நாள் விழாக்கு திருப்பூர்ல சன் டிவியில் இருக்கக்கூடிய குணசேகர் நெறியாளர் அவர் வந்து பேசுறார். அதுக்காக நான் இடம் கொடுக்குறாங்க, மைக் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இதே போன வருஷம் பிஷப் கீப்பர் காலேஜ் தாராபுரத்துல அங்க திராவிட சித்தாந்தவாதி ஓவியா அவங்க வந்து பேசுறாங்க. இதுக்கு வந்துட்டு கலெக்டர் அனுமதி கொடுக்குறாரு. கலெக்டர் தலைமையிலேயே போய் அந்த அம்மா வந்துட்டு பேசுறாங்க. அப்ப இந்த சித்தாந்தவாதிகளை மாணவர்கள் மத்தியில பேச வைக்கிறது, இந்த சித்தாந்தம் தான் சரியான சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கருத்துருவாக்கம் பண்றது, இதுக்காகவே திட்டமிட்டு இந்த திமுக அரசு செயல்படுது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நாம் இதை பார்க்கணும்.
குணா நீங்க சொல்லுங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பாலின சமத்துவத்தை 3 தலைப்புல கட்டுரை கொடுத்துருக்காங்க. தந்தை பெரியாரும் சமூக நீதியும், சாதி ஒழிப்பே சமூக விடுதலை, பாலின சமத்துவம். உண்மையான பாலின சமத்துவ ஆண் பெண் வானவில் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே.
அப்படி சொல்றாங்க, அப்படி ஒண்ணும் இல்லையே. இந்த ஒரு முறை பெரியார் சொன்னதா ஒரு தகவல் என்ன முகநூல்லையும் வளம் வந்துட்டு இருக்கு. அதாவது ஆண்கள் என்ன பண்ணணுமா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடாதான். பெரியார் என்ன சொல்றாரு, பெண்கள் எல்லாம் ஜாங்கிரி மாதிரி, வேண்டிய ஜாங்கிரியை விரும்புவங்க சாப்பிட்டுக்கலாம், அதே மாதிரிதான் பெண்களையும் நம்ம பார்க்கணும்னு சொல்லி பெண்களை ரொம்ப கொச்சையா மட்டமா இழிவுபடுத்தி பேசினது இதே ஈவே ராமசாமி தான். அதனால பாலின சமத்துவம், ஆண்களும் பெண்களும் சரி, இது எல்லாமே சும்மா இன்னைக்கு இருக்க இளைஞர்களை, இன்னைக்கு இருக்க மக்களை ஏமாத்துறதுக்கு இவங்க போற நாடகம் தானே ஒழிய உண்மையான பாலின சமத்துவத்தை இவங்க இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. இப்ப திமுக அரசியல் அவங்க சொல்ற கட்சி இருக்குல்ல திமுக, அந்த கட்சியுடைய தலைவரா வந்து அவரோட தங்கச்சி கனிமொழி அவர்களை கொண்டு வர முடியுமா? அப்படி கொண்டு வந்தாங்கன்னா அவங்க சமத்துவத்தை விரும்புறாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.
இல்ல கனிமொழி அன்னை இருக்கப்ப எப்படி தங்கச்சி வர முடியும்?
அதனால இதெல்லாம் பேச்சுதானே.
அன்னை இருக்கப்ப எப்படி தங்கச்சி வர முடியும்?
அண்ணனா அண்ணன் தங்கச்சிங்கிறதெல்லாம் அப்புறங்க. பாலின சமத்துவம்னா அரசியல் எல்லாம் சமம் தானே. பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, திமுக கொடுக்கலாமே, பெண்களுக்கு வாய்ப்பு, மாநில தலைவர் வாய்ப்பு கொடுக்கலாமே. சமத்துவம் பத்தி பேசுறவங்க மத்த கட்சியில இடஒதுக்கீடு வேணும், அதுல இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றோம். சொல்லக்கூடியவங்க முன் உதாரணமா அவங்க கட்சியோட தலைமை பொறுப்பை ஒரு பெண்ணிட்ட கொடுத்து பார்க்கலாமே. கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. வெறும் பேச்சு வாய் சவடால மட்டும்தான்.
சண்முகண்ணே நீங்க சொல்லுங்க. இப்ப வந்து மாணவ இதெல்லாம் இப்ப ஆ. ராசா இருக்காரு, முக்கியமான தலைவரா இருக்காரு, அது காரணம் திராவிடம். திருமாவளவன் அண்ணே வந்து அது காரணம் திராவிடம். உதயநிதி எதுவுமே தவறா எங்கேயும் பேச மாட்டாரு, எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுப்பாரு, எல்லா மதத்தையும் சமமா பார்ப்பாரு. அதுக்கு காரணம் திராவிடம் தானே, அதுக்கு திராவிடத்துக்கு காரணம் பெரியார் தானே.
திராவிடத்திற்கு காரணம் பெரியார் தான். அதே மாதிரி ஆராசாவுக்கு காரணம் பெரியார் தான். அதே மாதிரி உதயநிதிக்கு காரணம் பெரியார் தான். இந்த தமிழகம் வந்துட்டு அனைத்து துறையிலும் முன்னேறினதுக்கு காரணம் பெரியாரா? திராவிட சித்தாந்தவாதிகள் அவங்க பதவியில் இருக்கிறாங்க, அவங்க அரசியல் கட்சி அரசியல் உருவாக்கத்துக்கு காரணம் பெரியார் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவங்கதான் காரணம், இந்த தமிழகத்தின் அடையாளமே இவங்கதான்னு சொல்லி சொல்ல வர்றீங்களா? இது இவங்க திராவிட சித்தாந்தம் வர்றதுக்கு முன்னாடி வேற தமிழ்நாடுங்கிறது எல்லா வகையிலும் பின்னோக்கி இருக்குதா? இந்த நாடு, இந்த தமிழ்நாடு வந்து
இல்ல, உதயநிதி அமைச்சர் உதயநிதி எல்லா மதத்தையும் சமமா பாக்குறாரு, யாரை பத்தி அவதூறு பரப்புறல, எல்லாத்துக்கும் சமான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இந்த பண்பு பெரியார படிச்சதே வந்துச்சுன்னு சொல்றாருல.
நான் ஒரு கிறிஸ்தவன்கிறாரு, நான் ஒரு இஸ்லாமியன்னு சொல்றாரு. ஆனா நான் ஒரு இந்துன்னு சொல்றது இல்ல. இந்துனா வேற மாதிரி அர்த்தத்தை சொல்றாரு. அப்படி சொல்ல வர இந்துவை வந்துட்டு இழிவுபடுத்தி இஸ்லாம் கிறிஸ்தவத்தை உயர்த்தி பிடிக்கிறது தான் அவருடைய நோக்கம். அது எதுக்காக? அரசியலுக்காக. இஸ்லாம் கிறிஸ்தவர்களை வந்துட்டு திருப்திப்படுத்துறதுக்காக இந்துவை பேசலாம். இந்துவை திட்டுனா 80% இருக்கிறான், 80 பிரிஞ்சிருக்கிறான். ஆனா இஸ்லாமையும் கிறிஸ்தவத்தையும் வந்து
இந்துக்களை எப்ப பேசினாரு? அவர் பேசலையே,
சரி சரி. இப்போ சமீபத்துல அதுக்கான பெரிய பிரச்சனைகள்ல ஓடலையா? அவர் என்ன சொன்னாரு?
இல்லையே, நடக்கலையே, ஞாபகம் இல்லையா?
எது நடக்கல? நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப பின்னோக்கி இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். 2 வருஷம் பேக்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வேற
குணா வந்து இப்ப நீங்க சொல்லுங்க, போராட்டம் வேற பண்ணிருக்கீங்க, வந்து சுதந்திரத்தை பத்தி தவறா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அது பெரியார் சொன்னதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கும், கைது பண்ணியிருக்குமே, நீங்க ஏன் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்குறீங்க?
நீங்க சொல்றது உண்மைதாங்க. காவல்துறை கைது பண்ணிருக்கணும், ஆனா கைது பண்ணல. கைது பண்ணாதனால இந்து முன்னணி சார்பா புகார் கொடுக்குறோம் காவல் நிலையத்துல போய். அப்ப 2-3 நாள் கழிச்சு காவல்துறை ஆய்வாளர் என்ன சொல்றாரு, அது நாங்க வந்து அரியலூர் மாவட்டத்தோட எஸ்பியோட லீகல் அட்வைசர்கிட்ட கருத்து கேட்டோம், இதோட கருத்து சுதந்திரத்துல வருது, அவரோட கருத்து உரிமை, அவர் இந்தியாவை இழிவுபடுத்தி என்ன போட்டாலும் அவரோட கருத்து சுதந்திரம் இருக்கு, அதனால அவர் மேல நாங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த காவல் ஆய்வாளர் சொல்றாரு.
நாங்க எங்க மனசு புண்பட்டிருக்குன்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்துக்கு 4-5 நாட்களுக்கு முன்னாடி அனுமதி கேட்கிறோம். அப்ப அதே அந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தை மாவட்ட தலைவர் அந்த கோபால் ராமகிருஷ்ணனுக்கு கருத்துரிமை இருக்கிற மாதிரி எங்களுக்கு கருத்துரிமை இந்த நாட்டுல உண்டு தானே, நாங்களும் ஒரு இந்திய குடிமகன் தானே, அப்ப எங்க மனசை புண்படுத்திட்டாருன்னு சொல்லி நாங்க ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு காவல் நிலையத்தை கேட்டா அந்த ஆர்ப்பாட்டத்தை தடை பண்றாங்க. 4 பேர் சேர்ந்து வந்தே மாதரம் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. தேசிய கொடியோட அந்த ஆர்ப்பாட்டத்தோட பேர் என்ன? தேசிய கொடி கையிலேந்தி வந்தே மாதரம் முழக்க ஆர்ப்பாட்டம். அப்ப இந்த அரியலூர் மாவட்டத்துல வந்தே மாதரம் சொல்றதுக்கும் தேசிய கொடி கையில பிடிக்கிறதுக்கும் தடையா அந்த கவர்மெண்ட் தடை போட்டுருக்கா? அப்ப தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர் ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கார், அதனால அவரை கைது பண்ண முடியாது. நாட்டுக்காக போராடுறதுனால உங்களை ஆர்ப்பாட்டமே பண்ண விட்டீங்க. பொதுவா ஆர்ப்பாட்டம்னா ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துக்கு வருவாங்க, ஒரு 5 நிமிஷம் கோஷம் போடுவாங்க, கைது பண்ணுவாங்க. ஆனா என்னமோ எங்களெல்லாம் ரவுடி மாதிரி, அக்யூஸ்ட் மாதிரி, சட்டத்துக்கு விரோதமானவங்க மாதிரி அந்த ஆண்டிமடங்கிற ஊருக்குள்ள என்ட்ரி ஆக விடல. ஊருக்குள்ள வரும்போது 5-6 பேர் வரும்போது அடிச்சு வலுக்கட்டாயமா வண்டியில ஏற்றி கைது பண்றாங்க. அப்ப இந்த நாட்டுல அவனுக்கு இருக்க கருத்து சுதந்திரம் ஏன் எங்களுக்கு இல்ல? அப்ப தமிழ்நாடு அரசு ஒருதலை பட்சமா செயல்படுதா? காவல்துறை அரியலூர் மாவட்ட காவல்துறை ஒருதலை பட்சமா செயல்படுதா? அந்த மாவட்ட லீகல் அட்வைசர் பேர் பகுத்தறிவாளன், தீக்கா சிந்தனை உள்ளவர், அவர் எப்படி அவர் கட்சியை சேர்ந்தவன் மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னு எப்படி சொல்லுவாரு? அப்ப காவல்துறை நேர்மையா இருக்கேன்னு பதவியேற்று வந்த காவல்துறை அங்க தவறு செய்த தேச துரோகி மேல கைது போனாம அந்த ஆர்ப்பாட்டத்துல நியாயம் கேட்க சென்ற இந்து முன்னணி தொண்டர்களை வலுக்கட்டாயமாக அடித்து கைது பண்ணாங்க. நேற்று சாயந்தரம் இன்னாரம் எல்லாரும் கைது பண்ணி மண்டலத்துல உட்கார வச்சிருக்காங்க. ஒரு அக்யூஸ்ட என்ன பண்ணுவான்? ஒருத்தர் ரோட்டை மறிக்கிறான், ஒரு புத்தா அடிச்சு உடைக்கிறான், சட்டத்துக்கு விரோதமா ஒரு ரவுடி இருந்தா அவனை எப்படி அந்த அரசு அதிகாரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரோ அதே மாதிரி வந்தே மாதரம்னு சொன்ன இந்து முன்னணி தொண்டர்களை வலுக்கட்டாயமா தரதரவனை இழுத்துட்டு வந்து இந்த அதிகாரி கைது பண்ணார். இன்ன வரைக்கும் அந்த பதிவு
இதுக்காக நீங்க மேல்முறையீடு எதுவும் போறீங்களா? நீதிமன்றத்தை நாடுறீங்களா? ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாவும் உங்க மேல வலுக்கட்டாயம் உங்களுக்கு அனுமதி மட்டும் காவல்துறையை கண்டிக்க சொல்லியா?
நீதிமன்றத்தை கண்டிப்பா அந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை அந்த மாவட்ட தலைவர் மேல தேச துரோக வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்தை கண்டிப்பா நாட போறோம். அதே மாதிரி அதே ஆண்டிமடத்துல தேசிய கொடி ஏந்தி வந்தே மாதரம் முழக்க ஆர்ப்பாட்டமும் நீதிமன்ற அனுமதியோட பிரம்மாண்டமா நடைபெறும்.
சண்முகண்ணே, இப்ப வந்து நீங்க பெரியாரை பத்தி கற்ற இது போட்டி நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படின்னா யாரை பத்தி நடத்தலாம்? உங்க அபிப்பிராயம் என்ன?
நாங்க எங்களை கேட்டா நிறைய சொல்லுவோம். சுவாமி விவேகானந்தர் இருக்காரு, அப்துல் கலாம் ஐயா இருக்காரு, நிறைய இருக்காங்க. சமூக நீதி காத்தவங்க ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா இருக்காங்க, அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, அவங்க சமூக நீதி காத்தவங்க தானே. ராமானுஜர் இருக்காரு. எங்களுக்கு இல்ல எத்தனை பேர் இருக்காங்க? இவங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தானுங்க ஐயா, எங்களுக்கு 1000 பேர் இருக்காங்க.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வச்சு நீங்க நடத்த வேண்டியானா?
சென்ட்ரல் கவர்மெண்ட் பல கல்லூரிகள்ல நடத்தலாமே தவிர அது நடைமுறை சாத்தியம் இல்லை. இவங்க கையில ஆட்சி அதிகாரம் இருக்குது, அதிகார வரம்பு இருக்குது, கையில எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால இவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இவங்களுடைய சித்தாந்தத்தை தான் விதைக்கிறாங்க இப்போ அனைத்து பள்ளி கல்லூரிகள். மாணவர்கள் இதுல எல்லாம் யாருமே நாட்டம் இல்லை. அதனாலதான் மாணவன் வந்துட்டு வள விரிக்கிறாங்க. 1 லட்சம் தர்றேன், 50,000 தர்றேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல மாணவர்கள் இந்த புக்கை படிச்சா மாறிடுவாங்களா?
தமிழ்ல எழுது, தமிழுக்கும் இல்ல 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 அதாவது இல்ல, தமிழ் இன்னைக்கு வந்துட்டு எங்க இருக்கு?
திராவிட சித்தாந்தத்துக்கு மாறிடுவாங்களா?
தமிழ் எங்க இருக்கு நல்லா சொல்லுங்க. தமிழ் வந்துட்டு தூய தமிழ் புத்தகத்துல தான் இருக்கு, அனைத்தும் ஆங்கிலத்துல தான் இருக்கு. நீங்க இப்போ போட்டிருக்கிறீங்கல்ல, இதுக்கு பேர் என்ன சட்டையா? அதுக்கு அதுல வச்சிருக்கீங்களா பொத்தானா? அது நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா, அதுக்கு என்ன கைபேசியா? இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம்ல இந்த வலை உள்வாங்கியா? இதையெல்லாம் எங்க தமிழ்ல சொல்ல சொல்லுங்க. நீ உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேர் நாற்காலியா? எங்க தமிழ் இருக்கு? தமிழ் வாழ்கன்னு எங்கோ ஒரு மூலையில எழுதி வச்சுட்டா மட்டும் தமிழ் வாழாது. இவங்களுடைய தமிழ் எல்லாம் என்ன?
இல்ல ஆங்கிலம் தெரிஞ்சா தானே வந்து அகிலமெல்லாம் போகலாம்னு பெரியார் சொல்றாரு.
இவங்க பெரியார்
வீட்டுக்கு அம்மாட்ட கூட இங்க ஆங்கிலத்துல பேச வேலை கிடைக்கும்ல,
பெரியார் சொன்னதான். பெரியாரு சரி, பெரியார் என்ன சொன்னாரு?
வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் போகலாமே.
வெளிநாட்டு வேலைக்கு போறதுக்கு அடுத்த மொழி வேணும், அதுல ஒத்துக்கிறீங்களா? அது வெளி மாநிலத்துக்கு போறதுக்கு அடுத்த மொழி வேணும், அதை ஒத்துக்கிறீங்களா? அடுத்த இங்கிருந்து கும்மிடி பூண்டி தாண்டினா உங்களுக்கு வந்துட்டு என்ன இந்தி தேவைப்படுது.
இல்ல ஆமா, அது உண்மைதானே. அது
ஆனா அது அது அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க? அப்போ வெளிநாடு மட்டும் போலாம், வெளி மாநிலம் போகக்கூடாதா? உங்களுடைய சித்தாந்தம் என்ன? அனைத்தும் வேணும் இல்லையா? அன்னை மொழியை காப்போம், அனைத்து மொழியை கற்போம், இதை சொல்ல வேண்டியதானே. ஒன்னு ஒரு மொழி மட்டும் வேணா, எல்லாமே படிச்சுக்கலாம். திருக்குறள் என்ன சொன்னார் பெரியாரு? தங்கத்தட்டில் வைத்த மலம்னாரு. தமிழ்ல பேசவே பேசாதீங்க, காட்டுமிராண்டி பாசைன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா பெரியாரை வச்சுட்டு சமத்துவம் சமூக நீதினு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு 1000 வார்த்தைகள்ல எழுதுங்க அப்படின்னா அவன் மாணவன் குழம்ப மாட்டானா? பெரியார், தந்தை பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி என்ன சொன்னாரு? அதானே சொன்னாரு. நீ அதைத்தான் எல்லா மாணவர்களும் அதை எழுதுனா இவங்க உடனே 1 லட்சம் பரிசு கொடுத்துருவாங்களா? நீ சித்தாந்தத்துக்கு எதிரா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பணம் 1 லட்சம் ரூபாய் புடுங்கிருவாங்க.
இப்ப வந்து குணா, நீங்க அரியலூர் மாவட்டம். இப்ப ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழனுக்குலாம் வந்து மரியாதை, உரிய மரியாதை வழிபாட்டு முறையை பின்பற்றதுலாம் திமுக தானே, அதிமுக அதெல்லாம் செய்யலையே.
இல்ல அப்படி சொல்றீங்கன்னா இது வந்து நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலங்க. இப்ப ராஜேந்திர சோழன் அரியலூர் மாவட்டத்துல கங்கைகொண்ட சோழபுரத்தை தலைநகராக ஆட்சி பண்ணவர். அவருக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி HinduMunnani தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராட்டம் பண்ணியிருக்கோம், உண்ணாவிரதம் இருந்திருக்கோம். போன எலெக்ஷன் அப்ப அரசாங்கம் அறிவிச்சாங்க, ராஜேந்திர சோழனோட விழாவை அரசு விழாவா இப்ப இருக்க திமுக அரசாங்கம் அறிவிச்சாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள்கிட்ட ஒரு எழுச்சியை பார்த்து இத்தனை ஆண்டு காலமா திமுக ஆட்சி பண்ணியிருக்கான அறிவிக்கல, இப்ப எழுச்சி வரதை பார்த்து அறிவிச்சாங்க. ஆனா பிறந்த நாள் யாருக்கு? ராஜேந்திர சோழனுக்கு. அப்ப பிறந்த நாள்ல யார் போட்டோ இருக்கணும்? ராஜேந்திர சோழன் போட்டோ இருக்கணும். இப்ப மூன்றாம் ஆண்டு நடந்திருக்கு.
இல்ல அந்த காலத்துல போட்டோ இல்லைல்ல.
முதலாம் ஆண்டு
அந்த காலத்துல போட்டோ இல்ல, அதனால போடாம இருப்பாங்க.
ராஜேந்திர சோழனோட சிற்பம் பல இடங்கள்ல, ராஜேந்திர சோழனோட சிற்பம் பல இடங்கள்ல இருக்கு. அதே இந்த ஆட்சிக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில ராஜேந்திர சோழனோட வரைபடத்தை வெளியிட்டாங்க. மத்திய தொல்லியல் துறை அமைச்சர் கலந்துகிட்டாரு, தமிழ்நாட்டோட அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் கலந்துகிட்டார்.
அப்பனா வந்து அதை வெளியிட மாட்டாங்களே.
அரசாங்கமே வெளியிட்டு
அதிமுக அமைச்சர் வந்து வெளியிட்ட படத்தை இவங்க எப்படி பயன்படுத்துவாங்க? பயன்படுத்த மாட்டாங்க. வேணும்னா நீங்க புது படம் வரைஞ்சு வைங்கன்னு கோரிக்கை வச்சு பாருங்களேன்.
ஆனா புது படம் வைக்கிறாங்க, பழைய படம் வைக்கிறாங்க, பேரு கூட இல்லைங்க. யாருக்கு பிறந்த நாளோ ராஜேந்திர சோழன் பிறந்த நாளுக்கு அவரோட போட்டோவும் இல்ல, அவரோட திரு உருவமும் இல்ல. ஸ்டாலின் போட்டோ பெருசா இருக்கு, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி போட்டோ பெருசா இருக்கு, இளைய தளபதினு சொல்ல உதயநிதி போட்டோ இருக்கு, அந்த பகுதியோட அமைச்சர் இருக்காரு பாருங்க சிவசங்கர், அவரோட போட்டோ இருக்கு. யாருக்கு பிறந்த நாளோ அவரோட போட்டோவும் இல்ல, அவரை பத்தி பேசவும் இல்ல. பேருக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு, அந்த பகுதி மக்களை முட்டாளாக்குறதுக்கு அரசு விழாவுன்னு அறிவிச்சுட்டாங்களே ஒழிய, இதுவரை ராஜேந்திர சோழனுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை திமுக அரசாங்கம் செய்யவில்லை. அதை கேட்ட இந்து
ரெண்டு பேரும் பல்வேறு
முன்னணிக்காரங்களை கைது பண்ணி ஒரு நாள் முழுக்க மண்டபத்துல வச்சிருந்தாங்க. அதை சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு பொய் வழக்குன்னு சொல்லி அந்த வழக்கு கூட ரத்து பண்ணிருக்காங்க. இந்த ஆண்டு ராஜேந்திர சோழனோட புகைப்படம் எங்கேயும் வைக்கவே இல்லை.
நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு நன்றி.